ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குன்னா இந்த மாதிரி biscuit recipe செஞ்சு சாப்பிட்டு கொடுங்களேன். வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Welcome to Maazeena cooks channel. இந்த குக்கீஸ் வந்து ராகியில் செஞ்சது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ragi cookies தாங்க பார்க்க போகிறீங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சுலபமான முறையில் வீட்டிலையே இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். நம்ம வந்து கடையிலலாம் வாங்கி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குங்க. அவ்வளோ டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு biscuit recipe தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இதுக்கு மெயினாக வந்து கேழ்வரகு மாவு தாங்க வேணும். அதை வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து பட்டர் இல்லாட்டிக்கு நெய் இல்லாட்டிக்கு ரீஃபண்ட் ஆயில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு கால் கப்பு எடுத்துக்கிட்டு ஒரு பவுலில் ஊற்றிக்கிட்டு மெல்ட் பண்ணி தான் எடுத்துக்கிட்டேன் பட்டரை. அதோட அரை கப்பு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டு, நாட்டு சர்க்கரை இல்லாட்டிக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் பொடியாக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். அதோட ராகி மாவு வந்து ஒரு கப்பு எடுத்துக்கிட்டு இரநூத்தம்பது எம்எல் கப்பு. அதில் வந்து நம்ம ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு மிதமான சூட்டில் நல்லா வந்து வறுத்துக்கலாம். வெறும் வானிலையில் வறுத்துக்கலாம். இது மாதிரி வறுத்து செய்யவும்னா நல்லா இருக்குங்க. அந்த பச்சைத்தன்மை நல்லா போயிடும். அதனால தான் இதை வறுத்துக்கிறது. இது நல்லா வறுத்துட்டு அதோட ஒரு அரிப்பு வச்சு நல்லா ஜலிச்சு விட்டுக்கிறலாங்க. இப்போ இதை நல்லா ஜலிச்சிட்ட பின்னாடி இதோட என்னென்ன பொருட்கள் மற்ற பொருட்களை சேர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது நல்லா ஜலிச்சிட்ட பின்னாடி அதோட அரை கப்பு வந்து கோதுமை மாவு, வீட் ஃப்ளார் இருக்கு இல்லையா, ஆட்டா மாவு, அதை வந்து சேர்த்துக்கிட்டு இதையும் நல்லா வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஜலிச்சு விட்டுக்கலாம். இது சேர்க்குறனால நல்லா biscuit செம்ம டேஸ்டியாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அதோட வந்து ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடரையும் சேர்த்துட்ட பின்னாடி பேக்கிங் பவுடர் இதெல்லாம் சேர்த்துட்ட பின்னாடி ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதோட வந்து கால் கப்பு வந்து கொக்கோ பவுடர் விற்கும் இல்லையா, நம்ம வந்து கேக்குக்கெல்லாம் சாக்லேட் கேக்கெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த கொக்கோ பவுடர் வந்து ஒரு கால் கப்பையும் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குங்க இந்த biscuit recipe. இதெல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இது வந்து நல்லா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கடுத்து என்னென்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து இது வந்து கோதுமை மாவு நம்ம சப்பாத்திக்கு பிணையிற மாதிரி மாவு வர்ற மாதிரி அதுக்கு ஏற்றாப்புல எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இது நல்லா வந்து இப்படி பிசைஞ்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ நம்மளுக்கு இந்த இதில் வந்து நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வராது இல்லையா, ஸோ நம்ம அதுக்கு என்ன செய்யலாம்னா நம்ம காய்ச்சி ஆற வச்ச ஒரு கால் கப்பு பாலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நிறைய தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் ஆயிடக்கூடாது. நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் பிசைவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நம்மளுக்கு வேணும். ஸோ இப்போவும் நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வராது, ஏன்னா வந்து ஒன்றா கொஞ்சம் தண்ணி தன்மை வேணும் இல்லையா. அதனால என்ன செய்கிறேன்னா மறுபடியும் ஒரு கால் கப்பு பால் எடுத்துக்கிட்டேன். அந்த கால் கப்பு பாலில் கொஞ்சம் பாதி அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்போ மிச்சம் வந்து ஒன்றா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிச்சம் பால் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ அதை வச்சுட்டேன். அதை வச்சுட்டு மிச்சம் உள்ளதை நான் சேர்த்துக்கிட்டேன்.
ஸோ வந்து கால் கப்பு பால் ப்ளஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த மாவுக்கு கரெக்டாக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா கரெக்டாக பிசைஞ்சனால தான் நம்மளுக்கு வந்து அது நல்ல biscuit வந்து நல்லா உருண்டை பிடிச்சி நல்லா biscuit பிடிக்க வரும். அப்படி நம்ம நல்லா பிசையலைன்னா நல்லா வராது, வெடிப்பு வெடிப்பாக ஓரங்கள்லாம் வந்துடும். அதனால் இப்போ நல்லா ஸ்மூத் ஆயிடுச்சு நம்மளுக்கு மாவு. அதோட வந்து இது மாதிரி குட்டி பால் எடுத்துக்கிட்டு ரெண்டு கைக்கு இடையில இது மாதிரி வச்சுக்கலாம். இது மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு எதாவது டிசைன் ஏதாவது இஷ்டம்னா அது மாதிரி டிசைன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம நைஃப் வச்சுட்டு இது மாதிரி கோடு போட்டுக்கிட்டேன். அப்படி நைஃப் வச்சு போட இஷ்டம் இல்லைன்னா ஃபோர்க்கு வச்சு கூட இப்படி டிசைன் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இது மாதிரி எல்லா உருண்டைகளையும் உருண்டை பிடிச்சிட்டு இது மாதிரி கைங்களுக்கு இடையில நான் பண்ணிக்கிட்டேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபி, நிறையா ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணிக்கே கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா ரவுண்ட் பண்ணியாச்சா? ரவுண்ட் பண்ணிவிட்டு இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். வீக்கெண்டில் கண்டிப்பாக ரொம்ப வீட்டில் உள்ளவங்க எல்லாம் ரசித்து சாப்பிடுவாங்க. நம்ம எப்போ பார்த்தாலும் நம்ம கடையில் தானே குழந்தைங்களுக்கு biscuit வாங்கி கொடுக்குறோம். இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துருவோம், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் இல்லையா? அதோட வந்து ஒரு பேன் எடுத்துகிட்டு ஒரு ரிங் ஸ்டாண்டையும் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டேன். அதோட இட்லி தட்டு எடுத்துக்கிட்டேன். அந்த இட்லி தட்டில் வந்து நான் என்ன செஞ்சுட்டேன்னா நல்லா வந்து எண்ணெயை தடவி விட்டுட்டேன். எண்ணெயை தடவி விட்டுட்ட பின்னாடி ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் எடுத்து தடவி விட்டுட்டு இப்போ இந்த biscuit நல்லா அசம்பிள் பண்ணி வச்சுட்டு மேலே உங்களுக்கு ஏதாவது நட்ஸ் இருந்துச்சுன்னா நட்ஸ் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வேர்க்கடலை என்ன பண்ணேன்னா வறுத்த வேர்க்கடலையே இது மாதிரி நுணுக்கிக்கிட்டேன். ஒன்று ரெண்டாக நுணுக்கிட்டு இது மாதிரி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் biscuit பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் மேலே நட்ஸ் வரும் இல்லையா, அதனால் இப்போ வந்து ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மிதமான சூட்டில் வச்சு எடுத்தோம்னா சுவையான குக்கீஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும், ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாக வீட்லேயே நல்லா எக்கனாமிக்கலாகவும் ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி ரெடி ஆயிருங்க. இதே மாதிரி மறுபடியும் அதே மாதிரி வச்சுட்டு எடுத்துட்டேங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.